திருமாலின் அடி அளந்த கதையை காண்போம் வாருங்கள். பிரகலாதனின் மகன் விரோசனன், விரோசனனின் மகன் மாபலி சக்கரவர்த்தி. இவன் இதற்கு முந்தைய பிறவியில் எலியாக வாழ்ந்து வந்தவன். அவன் வாழ்ந்த இடம் சிவபெருமானின் திருக்கோயிலாகும். அந்த கோயிலில் எரிந்து கொண்டிருந்த திருவிளக்கானது மங்கிய நிலையில் இருந்தது. அந்த நிலையில் அங்கு வாழ்ந்து வந்த எலி திரியை தூண்டுவதற்கு காரணமாக அமைந்தது. அதன் காரணமாக மனம் மகிழ்ந்த பரமேஸ்வரன், நீ அடுத்த பிறவியில் மூன்று உலகங்களையும் ஆள்வாய் என்ற வரத்தை கொடுத்தார். அதன்படி பலி சக்கரவர்த்தியாக தோன்றிய அவன் மூன்று உலகங்களையும் ஆள்வதற்கு ஆசை கொண்டான். அதன் காரணமாக அவன் உலகங்களை ஜெயிப்பதற்காக போர்க்களம் பூண்டு வலம் வந்தான். அவனை எதிர்க்க முடியாமல் வானவர்களும் மற்றவர்களும் ஓடி ஒளிந்தனர். எதிர்ப்பதற்கு எவருமே இல்லாததால் அவன் சுலபமாக மூன்று உலகங்களையும் கைப்பற்றி ஆட்சியும் செய்து கொண்டிருந்தான். தேவர்களுக்கு தாயாக இருப்பவள் அதிதி என்பவள். தன் பிள்ளைகள் அசுர வேந்தனிடம் ஓடி ஒளிந்ததைக் கண்டு அவள் பெரிதும் வருந்தினாள். தேவர் உலகத்தை ஆண்டு கொண்டிருந்த தன்னுடைய பிள்ளைகள் இப்படி கோழை போல் ஓடியதை அந்த தாயால் தாங்கவே முடியவில்லை. பிள்ளை பெருமையுடன் வாழும்போதுதான் தாய் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாள். பிள்ளைகளின் நிலை தாழ்வு அடைந்தால் அதனை எந்த தாயாலும் தாங்க முடியாது அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அதிதி இந்த குறையினை தன் கணவரான கச்சியப்ப முனிவரிடம் கூறி முறையிட்டாள். என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது. நீ திருமாலை நினைத்து நோன்பு இருந்தால் அவர் உன் குறையை போக்குவார் என்று கச்சியப்ப முனிவர் அவளுக்கு ஒரு வழியினை காண்பித்தார். கணவர் கூறியபடி பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரந்தாமனை நினைத்து அவள் நோன்பு இருந்தாள். எம்பெருமானும் அவள் முன்னே தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நாராயணா, தேவலோகத்தை ஆண்டு கொண்டிருந்த என் பிள்ளைகள் ஓர் அசுரனுக்கு பயந்து ஓடி ஒளிந்தது என் நெஞ்சத்தினை கலங்க வைக்கிறது. நீ இருக்கும்போது என் பிள்ளைகளுக்கு இந்த நிலை வரலாமா? என் பிள்ளைகள் மீண்டும் பழையபடி வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும் என்று அவள் வேண்டினாள். சங்கு சக்கரதாரியான ஸ்ரீ நாராயணமூர்த்தி அவளுக்கு ஆறுதல் கூறும் வகையில் பேசினார். உன்னுடைய துன்பத்தை நான் அறிவேன். அந்த பலிச்சக்கரவர்த்தி சிவபெருமானிடம் வரம் பெற்றிருக்கும் காரணத்தால் இப்போது மூன்று உலகங்களையும் ஆளுகின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கிறான். அவன் தவறு செய்யும் நேரம் பார்த்து உன் மைந்தர்களுக்கு நிச்சயமாக நான் அருள் செய்வேன். அசுரர்களுக்கு ஆணவம் என்பது உடன் பிறந்த குணமாக இருக்கிறது. அந்த பலி சக்கரவர்த்தியும் இதற்கு விதிவிலக்காக இருக்க முடியாது அல்லவா? அவனுக்கு ஆணவம் தோன்றும் போது அடக்கப்படுவான்.
அவனை அடக்குவதற்காகவே நான் உன் வயிற்றில் பிறப்பேன், நீ கலக்கம் கொள்ள வேண்டாம் என்று கூறி அவர் அருள் செய்தார். இந்த வாக்கு பிரகாரம் அதிதியின் பிள்ளையாக திருமால் திரு அவதாரம் செய்தார். அவருடைய வளர்ச்சி மூன்று அடி உயரமே இருந்தது. அதன் காரணமாக அவர் வாமனர் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டார். வாமனர் என்கின்ற வார்த்தை குட்டை வடிவத்தினை கொண்டது என்பதை குறிப்பதாகும். வாமன வடிவம் எடுத்த திருமால் சிறு வயது முதற்கொண்டே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். இந்த நேரத்தில் மூன்று உலகங்களையும் ஆட்சி புரிந்து வந்த பலி சக்கரவர்த்தி தன்னுடைய ஆட்சி நீடித்து நிலை பெற வேண்டும் என்பதற்காகவே அசுவமேத யாகம் ஒன்றை தொடங்கினான். இந்த சமயம் அவனுக்கு ஆணவம் தோன்றலாயிற்று. யார் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்று அவன் கூறினான். இதுதான் தருணம் என நினைத்த திருமால் அவனை அடக்குவதற்காக திருவுள்ளம் கொண்டார். வாமனர் வடிவில் அவர் அவன் நடத்தும் வேள்வி சாலைக்கு சென்றார். வாமனர் வந்ததும் பலி சக்கரவர்த்தியும் மற்றவர்களும் எழுந்து வந்து அவரை தகுந்த முறையில் வணங்கி உபச்சாரம் செய்தார்கள். அவரை நோக்கி பலி சக்கரவர்த்தி, வேதியரே, தாங்கள் வேண்டுவதை கேளுங்கள். அது எதுவாக இருப்பினும் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். வாமனர் அவனுக்கு பதில் கூறினார். நான் ஒரு பிரம்மச்சாரி. நான் வாழ்வதற்கு மூன்றடி மண் மட்டும் கொடுத்தால் போதும், வேறு எதையும் நான் விரும்பவில்லை என்று அவர் கூறினார். அப்படியே ஆகட்டும், தாங்கள் கேட்கும் மூன்றடி மண்ணை நான் தருகிறேன் என்று பலி சக்கரவர்த்தி உறுதி கூறினார். அப்போது அசுர குருவாகிய சுக்ராச்சாரியார், பலி சக்கரவர்த்தியே, உன் முன் யாசகம் கேட்டு வந்திருப்பது வாமனர் அல்ல, அந்த திருமாலே வாமனர் வடிவத்தில் வந்திருக்கிறார். உன்னை வீழ்த்தும் திட்டத்துடனேயே அவர் வந்துள்ளார். அவருக்கு எத்தகைய வாக்குறுதியும் அளிக்க வேண்டாம். உனக்கு எதிராக சூழ்ச்சி வலை பின்னப்பட்டுள்ளது. அந்த வலையில் நீயாக சென்று சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று அவர் எச்சரித்தார். ஆனால் பலி சக்கரவர்த்தி அவர் கூறியதை கேட்கவே இல்லை. வந்திருப்பது வாமனர் அல்லது திருமாலே என்று கூறுகிறீர்கள். அப்படியே இருக்கட்டும். திருமாலே என்னிடம் யாசகம் பெற்றார் என்று இருப்பது எனக்கு மேலும் பெருமை சேர்ப்பதே ஆகும். சொன்ன சொல்லை மாற்றுவது என்பது இந்த பலி சக்கரவர்த்தியிடம் கிடையாது. அவர் கேட்ட மூன்றடி மண் கொடுக்கப்படும் என்று அவர் உறுதியாக கூறிவிட்டார். அதனை செயல்படுத்தவும் அவர் தயாராகிவிட்டார். தன் மனைவியை கெண்டியில் நீர் கொண்டு வருமாறு கூறி நீர்தானம் செய்ய அவர் முயன்ற போது சுக்ராச்சாரியார் வண்டு உருவில் வந்து நீர் வரும் பகுதியை அடைத்து கொண்டார்.
வாமனர் தர்ப புல்லை எடுத்து அந்த இடத்தில் குத்தினார். சுக்கராச்சாரியாரின் கண் குத்தப்பட்ட நிலையில் அலறியபடி வெளியே வந்தார். அதன் பிறகு மூன்றடி மண் தருவதாக முறைப்படி பலி சக்கரவர்த்தி நீர்த்தாரை வார்த்து கொடுத்தார். அடுத்த கணமே வாமனர் வடிவில் இருந்த திருமால் நீண்ட வடிவத்தினை எடுத்து ஓர் அடியாக பூமியினை அளந்தார். மறு அடியால் ஆகாயத்தையும் அளந்தார். இன்னொரு அடிக்கு இடம் எங்கே என்று பலி சக்கரவர்த்தியை பார்த்து கேட்டார். அப்போதுதான் பலி சக்கரவர்த்தியின் ஆணவம் அடங்கியது. எதனை கேட்டாலும் கொடுக்கும் ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே உண்டு என்கின்ற தெளிவினை அவன் பெற்றான். வாமனரை நோக்கி அவன் கரம் குவித்து வணங்கினார். தலைவரே, நான் தங்களுக்கு கொடுத்த வாக்கினை தவறவே மாட்டேன். இதோ மூன்றாவது அடியை என் தலை மீது வைத்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவன் கூறினான். அப்போது எம்பெருமான் அவனை பார்த்து கூறுகிறார், பலி சக்கரவர்த்தியே, வாக்கு தவறாத உன் உயர்ந்த குணத்தால் வானவர்க்கு கிட்டாத பதவியினை நீ அடைவாய். அடுத்த யுகத்தில் இந்திர பதவியினை நீ பெறுவாய். அதுவரை பாதாளத்தை ஆண்டு வருக. நீ எப்பொழுதும் என்னை பார்த்த வண்ணமாகவே இருப்பாய். அதனால் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று கூறி மூன்றாவது அடியை அவன் தலை மீது வைத்தார். உடனே பலி சக்கரவர்த்தி பாதாளத்தை அடைந்தார். பலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க திருமாலே வாமன வடிவம் ஏற்று உலகை அளந்தார். அடி அளந்தான் என்ற வாக்கியம் காக்கும் கடவுளாகிய திருமாலை குறிக்கிறது. தீயவர்களிடமிருந்து உயிர்களை காப்பவர் திருமால். பலி சக்கரவர்த்தி நல்லவன்தான், கொடுத்த வாக்கை காப்பாற்றிய உயர்ந்த குணம் கொண்டவன்தான். ஆனாலும் அசுரர்களுக்கே உரிய ஆணவம் அவனிடம் தலை தூக்க தொடங்கிய காலகட்டத்தில்தான் திருமால் மூன்றடி மண் கேட்டு அவனை பாதாளத்தில் அழுத்தினார். அசுரர்களிடமிருந்து உயிர்களை காக்கும் கருணையின் அடிப்படையில்தான் அவர் வாமனர் வடிவம் கொண்டு சூழ்ச்சியாக அவனை செயலிழக்கும்படி செய்தார். பலி சக்கரவர்த்தியின் வரலாற்றை படிக்கும்போது அவன் மீது எந்த தவறும் இல்லை என்பது போல தோன்றும். பலி சக்கரவர்த்தி நல்லவனாக இருந்த போதிலும் அவனை சார்ந்துள்ள அசுரர்கள் அவனைப் போல உத்தம குணத்தை பெற்றிருக்கவில்லை. பலி சக்கரவர்த்தியை அடக்காமல் விட்டால் தீய குணமுள்ள அசுர சக்திகளின் கை ஓங்கிவிடும். அதனால் உலகம் முழுமைக்கும் தீங்கு விளைவிக்கும். இதனை கருத்தில் கொண்டே திருமால் வாமன வடிவத்தை எடுத்து அசுர சக்தியை அடக்கி ஒடுக்கினார். நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆற்றல்களை நல்ல செயல்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது இறைக்க இறைக்க ஊற்று நீர் சுரப்பது போல ஆற்றல் வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நியதியை மறந்தும் கிடைத்திருக்கும் ஆற்றல்களை தீய செயல்களுக்கு பயன்படுத்தினால் வாமனர் வடிவத்தில் வந்து பலி சக்கரவர்த்தியை பாதாளத்திற்கு அழுத்தியது போல் தீய செயல்கள் செய்வோர் அடக்கப்படுவார்கள் அல்லது அழிக்கவும் படுவார்கள். இதனைத்தான் இறைவனின் தீர்ப்பாக இருக்கிறது.
இந்த பலி சக்கரவர்த்தியின் கதையையும் வாமனர் அவதாரத்தை பற்றியும் நாம் இக்கதையில் தெரிந்து கொண்டோம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.